வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நான் நாட்டுக்கோழி வருவல் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கோழியை நம்ம கொன்னாச்சு. இப்போ வந்து பொசிக்கலாம், பொசிச்சு வெட்டிக்கலாம் வாங்க. அப்பாடா, ஒரு வழியாக நடுக்காட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க கோழி பொசிக்கிறதுக்காக. ஏன்னா இந்த ரெக்கையெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் வந்து வீட்டு பக்கத்தில் ஆடெல்லாம் இருக்குதுல்ல, அதோடைய வாயிலெல்லாம் வந்து இது சாப்பிட்ரும், அப்புறம் அசைக்கு சிக்காது. அதுக்காக வந்து காட்டுக்கு வந்து வேப்ப மரம். ஆனால் வந்து தழையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இந்த வருஷம் தழைஞ்சிருக்குது. பூரா மொட்டையாக தான் நின்றுட்டுருக்குது பாருங்கள். சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ம் சுடுதண்ணிக்குள்ளே எப்போவுமே நாட்டுக்கோழி போட்டோம்னா டேஸ்ட்டு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்படி கையில் வந்து ரெக்கையை வந்து எடுத்துட்டு நல்லா அடுப்பில் தீயில போட்டு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி அதுக்கப்புறம் வெட்டி செஞ்சோம்னா அதோட சுவையே தனி. ஃபஸ்ட்டு எப்போவுமே எடுத்தோன்னையும் கோழிக்கு வந்து ரெக்கையை மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து எடுக்கணும். எரப்பட்டை இருக்குல்லங்க, எரப்பட்டையோட ரெக்கை, அதைய ரெண்டு ரெக்கையுமே க்ளீன் பண்ணினோம்னா கோழி பொரிச்ச மாதிரி. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போது இப்போ ரெண்டு ரெக்கையும் வந்து பொரிச்சாச்சு. இனிமேல் மொத்த கோழியும் பொரிச்சுக்கலாம். பொரிச்சிட்டு காமிக்கிறேன் நான். ஹாய், இதே மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முழு கோழி அப்படியே உரித்த கோழிகிட்ட நல்லா வந்து முழு முழுன்னு இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உரிச்சாச்சு. நம்ம இதை வந்து வாட்டி மஞ்சளை பூசி வெட்டுவோம் வாங்க. வாங்க மக்களே, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா சருகெல்லாம் வச்சாச்சு. போதும், இது போதும் இந்த கோழி வாட்டுறதுக்கு. ரெண்டாவது கோழியும் இருக்குது, தீப்டி இருக்குது, அங்கே பாருங்கள் மஞ்சள் பொடி இருக்குது, கட்டை இருக்குது. கத்தி முத்து எடுத்துகிட்டு வரணும். கத்தி எடுத்தாச்சுங்க. கத்தி நல்லா ஒரு தீ தீட்டுக்கலாம்.
ஒரு வழியாக கத்தியும் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் என்னங்க வேணும்? க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். வாங்க தண்ணி தொட்டிக்கு போவோம். பக்கெட் எடுத்தாச்சு. நம்ம தொட்டியில் தான் எனி டைம் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் இந்த வெயில் காலத்தில் கிணத்துல கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு. அதனால ஸோ அளவாக தான் புழங்கணும். மோந்து ஊற்றுறக்கு டப்பா எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், முந்தா நேற்று காற்று மட்டும் அடிச்சதுங்க. காற்று அடித்ததில் ரெண்டு வாழை மரம் அப்படியே தாரோடு சாஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு முட்டு கொடுத்து தண்ணி பாய்ச்சி பார்க்கலாம். காய் ஊறுமா ஊறலையான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காய் ஊறுமா ஊறாதுங்கிறத சொல்லுங்கள். வாங்க நம்ம வந்து வந்த வேலையை பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மற்ற நேரத்தில் பத்து நாளும் பத்தாது. படிக்கிற வெயிலுக்கு ஒரு குச்சி உரைச்சி வச்சோம்னா வருங்க, பட படன்னு பிடிச்சிடும். கோழி வாட்டிக்கலாம். ஆ சுடுது. இந்த கால் இருக்குல்லங்க, சூட்டோட இழுத்தோம்னா வந்துடும். காலோட தோல் பார்த்தீங்களா?
அவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே வாட்டினோம்னா கோழியில் இருக்கிற நெய்யெல்லாம் வெளியே வந்துடும். கோழியில் இருக்கிற நெய்யெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி. பாருங்கள், அந்த காலத்துலேயே பெரியவங்க எப்படி எப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. மஞ்சத்தூள் போட்டு லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். பூசியாச்சு. இதெல்லாம் குடல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நானே தான் வீடியோ எடுத்து நானே தாங்க போடணும். அதனால் உங்களுக்கு வெட்டையில் காமிக்கிறேன். சரி வாங்க, எப்படி இருக்குது க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து கல்லீரல், இது வந்து ஈரல், இது வந்து இறப்பட்டை, இது வந்து இன்னொரு இறப்பட்டை, இது வந்து தொடப்பீஸு. இதுதான் வந்து கோழியோடைய முழு பாகம். இங்கே பாருங்க, மொட்டு வச்சுருக்குது பாருங்க. அரும்பு, அரும்புன்னு நாங்கள் சொல்லுவோம். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்தீங்களா? இந்த மாதிரி மொட்டு கோழி குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே எடுத்து வெட்டிக்கலாம். வெட்டி எப்படி சமைக்கிறதுன்னு நான் பார்க்குறேன், சொல்கிறேங்க. இப்போது பாதி கோழி வெட்டியாச்சு. இங்கே பாருங்கள், நான் மொட்டு காமிச்சேன்ல, மொட்டு பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குதுன்னு. இதெல்லாம் இதெல்லாம் சின்ன மொட்டு. இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து தயாராகிரும் மொட்டு விட்றதுக்கு. இந்த மாதிரி கோழி தான் நீங்கள் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு சூஸ் பண்ணணும். இந்த மொட்டெல்லாம் அப்படியே அழுங்காமல் எடுத்து உள்ளே போட்டுடலாம். இதில் பாருங்கள், கொழுப்பு பார்த்தீங்களா? இதுதான் வெடக்கோழி அப்படிங்கிறாங்கல்ல, நல்ல வெடக்கோழினா இதுதாங்க. வாங்க இதை வெட்டிக்கலாம். தலையை முழுசாக போட்டாச்சு, நல்லா வாட்டியாச்சு, வாட்டி சுத்தம் பண்ணியாச்சு.
வெட்டி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போவுமே கத்தி கட்டை எல்லாம் ரெடிலேயே இருக்குங்க. இதுக்காக நம்ம கடைக்கு கொண்டு போய் வெட்டு வெட்டணுங்கிற அவசியம் கிடையாது, நாங்களே வெட்டிக்குவோம். கால் வந்து எங்கள் வீ எங் நாங்கள் வந்து வெட்டினோம்னா இப்படி நீளமாக தான் போடுவோம், அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்காக. நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு சொல்லுங்கள். கால் தலையெல்லாம் வந்து அப்படியே முழுசாக போட்டுருவோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஏற்றலாம். அடுத்ததாக வந்து நம்ம வந்து தேங்காய் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பூரா வரக்காய், பருப்புக்கு தான் ஆகுது. இங்கே பொறுக்கி போட்டு வச்சுருக்குறோம் ஒரு ஏழு காய். இதை எடுத்துக்கலாம். கறி குழம்புக்கு வேணும் இல்லைங்க, அதுக்காக அடைச்சி ஒரு வேக்காடு கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மிளகா அரைச்சிக்கலாம். அம்மா ஒரு ஏழு தேங்காய் கொண்டாந்த, எந்த காய் மட்டும் வாங்கலா?
ஏதோ ஒன்று வாங்க. பரவாயில்ல. எங்க போய் முடி கொடுத்தாங்க பெரிய போடுவாங்க.
இந்த காய் எடுத்துக்கலாம். ஒரு காய் போதுமில்ல?
கோழியே சொல்லக்கூடாது. இந்த வேற ஒரு வேக்காடு வெந்ததுன்னா போதும். இதுக்கு ஒன்று வேற.
இது வந்து நம்ம முந்தா நேற்று மிளவடி அரைச்சோம் இல்லைங்க, அந்த மிளவடி கெடா வெட்டுக்கெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மீதி இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். இந்த பக்கம் வெங்காயம் வணக்கிட்டாங்க, எடுத்து போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
ம் நாலு கரண்டி போட்டாச்சுங்க.
காரம்.
அவ்வளோதான். இதை அரைச்சி அந்த பக்கம் கோழி குழம்பு கொதிச்சிட்டு இருக்குதுங்க. கோழி அது கூட கலந்து தாளிச்சு விட்டு இறக்குனா சரிங்க, கோழி குழம்பு ரெடி. அப்புறம் கறி எடுத்து வறுத்தோம்னா சரிங்க, சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா தீ நல்லா எரியுது. கருத்துணி எங்கேம்மா?
இந்த இந்த அங்கே போ, இந்த அங்கே போ.
நல்லா பொங்கி வருது. இது வேறக்கு அதை அரைச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குது. குழம்பு கொதிக்குதுங்க. இருந்தாலும் நல்லா கறியெல்லாம் நல்லா வேகணும். இங்கே பாருங்க, அந்த குழம்பெல்லாம் இன்னும் தாளிச்சு விடவே இல்லை. அந்த கொழுப்பு கட்டி இருந்தது இல்லைங்க, அந்த கொழுப்போடைய பாருங்க, அந்த எண்ணெய் பாருங்க எப்படி மதங்குது.
ஆரம்பத்தில் வருவல்னு சொல்லியிருந்தேன், ஆனால் குழம்பு வச்சு வறுத்தரலான்னு சொல்லிட்டாங்க அம்மா.
குழம்பு குடிச்சு பார்க்கலாங்க. பாருங்க கொழுப்பு பாருங்க அப்படியே. வாங்க குழம்பு குடிச்சு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி தேங்காய் தொட்டியில் குழம்பு குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும்.
குழம்பு வந்து தேங்காய் தொட்டியில் குடித்தோம்னா தனி டேஸ்ட்டுங்க. நாங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. மொளபொடி அரைச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி மொளபொடி அரைச்சிங்க. நான் செஞ்ச மாதிரி இதே மாதிரியே குழம்பு வச்சுங்க. சிம்பிள் தான், செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. சூப்பருங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டாச்சு. வணங்குதுங்க. பாருங்க, கறி எடுத்து வே வேக்காடு கொடுத்தாச்சு. குழம்பு நல்லா தாளித்து கொட்டியாச்சு. குழம்பு வந்து வெளியே வெளி அடுப்பில் வந்து கொதிச்சிட்டு கிடக்குது. கறியுமே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ தாளிக்க போகிறோம். கறி மொளை இப்படி ஓடுறாங்க அம்மா.
அம்மா அம்மா.
நல்லா ஜம்முன்னு வறுக்கிறாங்க அம்மா. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவோங்க. அதனால வந்து கலர் பத்தாம தான் இருக்குது. என்னடா இது இந்த கலர் இருக்குன்னு நீங்கள் இது பண்ண வேண்டாம். நான் காரம் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாம் ரெண்டு பேரும் வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் லைட் கலரில் தான் இருக்குது. சாப்பிடும்போது காமிக்கிறேன். இது பாருங்க, இது தேங்காய் வந்து கீறி வச்சுருக்குறாங்க. இது வந்து கறி வறுக்கிறதுக்குள்ளே உள்ளே ஓடணும், போட்டு வறுக்கணும். குழம்புமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா தாளித்து எடுத்து கொட்டிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து எப்போவுமே நாங்கள் வந்து காலந்தலையும் வந்து விட்டுருவோம். அது வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, அதோட டேஸ்ட்டே வேறு. எங்களை காலிங்கான கால் பாருங்கள். ஆனால் நல்லா ஊறணும். அப்படியே புழுங்கட்டுங்க, விறகு வைக்கல போதும். இனிமேல் இந்த இதுலேயே புழுங்குச்சுன்னா இந்த காலந்தலையுமே குழம்பு சுண்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ப்ளஸ் வருவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அல்லுதுங்க, சூப்பர். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. தொண்ணூறுகளின் காதலன்.